Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, உங்களது திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம், காதல் வாழ்க்கை என அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணி நமது சேனலோடு இணைந்திருங்கள். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருப்பவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றிகள். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது துலாம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM மீனம், @IM கன்னி ராசி, @IM விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபதினமாக, அதாவது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா லைஃப்பை நீங்கள் ஹேக் பண்ணிக்க முடியும். சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் லைஃப்ல மிகப்பெரிய உயரத்தை உங்களால் நிச்சயமாக எட்ட முடியும் நண்பர்களே. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது குறித்த விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கான்னு எங்கள் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் 31ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, புதன்கிழமை, மாச கடைசிங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த தினங்க. மேலும் கரிநாளும் சேர்ந்து வந்துள்ளது.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி என்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு, புதன், குரு ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இன்றைய தினம் மாலை 4:57 வரை சந்திர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கு. அதன் பிறகு ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு சந்திர பகவான் வருதுங்க. எனவே மாலை 4:57 பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. எனவே முக்கியமான சில காரியங்கள் செய்யணும், சில முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இன்றைய தினம் மாலை 5 மணிக்குள்ளார அதை செய்து விடுவது நல்லது நண்பர்களே. காலை பொழுதும் மதியம் பொழுதும் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. பண வருமானங்கள் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களது பொருளாதாரம் கட்டாயமாக உயரும். நீங்க வெளியில அவுட்டிங் போகணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க ஜாலியாக வெளியில போயிட்டு அதிகமான சந்தோஷத்தை நீங்கள் ஈட்டிக்கொள்ள முடியும். ஆனால் மாலை நேரத்துக்குள்ள உங்க பயணத்தை வந்து முடிச்சுக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் போதைப் பொருட்களில் நீங்க அதிகமாக பணம் செலவழிக்க கூடாது, கொஞ்சம் கவனமா இருங்க. இன்னைக்கு மதியத்திற்கு பிறகு எந்த முக்கியமான முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. நீங்கள் இன்றைய தினம் மதியத்திற்கு பிறகு உங்களது வாழ்க்கையை மாற்றக்கூடிய சில புதிய திருப்பங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். புதிய முயற்சிகள், புதிய காரியங்களை ஆரம்பிப்பதற்கு மதியத்திற்கு பிறகு, அதாவது 5 மணிக்கு பிறகு உங்களுக்கு கண்டிப்பாக நேரம் நல்லா இருக்காது. எனவே அதுக்கு முன்னாடியே அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முடிச்சிடறது நல்லது நண்பர்களே. இந்த தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போனாலும் நீங்கள் சுமூகமாக நடந்து கொள்ள உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் சமாதானப்படுத்தக்கூடிய அந்த திறமையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அதிகமாக பேசக்கூடாதுங்க. இதனால ரொமான்டிக் உறவுகள் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கிறது. உங்களது குழந்தைகளின் படிப்பு மீது அதிகமான கவனம் செலுத்தி உங்களது குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக திட்டங்களை மேற்கொள்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க போதைப் பொருட்களை தவிர்த்து விடுவதன் மூலமாக உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரித்துக் கொள்ள முடியும். பொருளாதார நிலையும் கண்டிப்பாக மேம்படும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக ஒரே கல்ல 2 மாங்காய் அடிக்கலாம். இன்றைய தினம் நீங்கள் போதைப் பொருட்களை தவிர்த்து விடுவது உங்களுக்கு அதிகமான நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்களுடைய பேச்சை வந்து நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பொதுவாகவே இன்னைக்கு உங்க காதல் வாழ்க்கையாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், நீங்க பிசினஸ் மீட்டிங்ல பேசும்போது கூட நீங்க பதற்றப்படக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது. இன்றைய தினம் பேச்சை கட்டுப்படுத்தி கண்டிப்பாக நீங்கள் நல்ல பேர் எடுக்க முடியும் நண்பர்களே. எனவே உங்களது பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க நண்பர்களே. ரொமான்டிக் உறவுகள் பாதிக்காம இருக்கிறதுக்காக நீங்கள் பேசும்பொழுது ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடாதுங்க. பேச்சை கட்டுப்படுத்துங்க, நீங்க சூப்பராக இருக்கும். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் யாராவது வந்து அடமெண்ட்டாக பிடிவாதமாக அவருடன் அதிகமான நேரத்தை செலவிட சொல்லி வந்து கட்டாயப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதனால கொஞ்சம் நேரம் உங்களுக்கு வீணாகலாம். ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஏன்னா பண வரவுகள் கண்டிப்பாக பெருகும். அதனால உங்க பிரச்சனைகள் பலவற்றை நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். மேலும் காரிய வெற்றிகள் நிறைந்த நாளுங்க. நிறைய காரியங்களை நீங்கள் இன்றைய தினம் சாதிப்பீங்க. ஆனா முக்கியமான காரியங்களை முடிந்த அளவுக்கு 5 மணிக்குள்ள முடிச்சதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இல்லை அப்படின்னா வழக்கமான வேலைகளை நீங்கள் எப்போதும் போல தொடர்ந்து செய்யலாங்க. அதுல நாள் முழுக்க செய்யலாம், உங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. புதுசா ஆரம்பிக்கிறது, அதாவது உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள், செலவுகள், மீட்டிங், அந்த மாதிரியான விஷயத்தை எல்லாத்தையும் நீங்க சாயந்தரம் 5 மணிக்குள்ளார முடிச்சிருங்க நண்பர்களே. இந்த தினம் சூப்பராக உங்களுக்கு அமையும். இந்த தினம் வாழ்க்கை துணையின் கண்டிப்பான பேச்சின் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் இல்லற வாழ்க்கையில் ஏற்படலாம். தொழில புதிய கூட்டாளிகள் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. ஆனால் புதிய கூட்டாளிகளை நீங்கள் மாலை நேரத்திற்கு பிறகு டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்க சேர்த்துக்கிறத தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது அக்கம் பக்கம் உள்ள நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய ஆதரவு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சாயந்தர நேரம் கொஞ்சம் மனக்குழப்பம் அதிகரிக்கலாம். ஆனால் எந்த விதமான குழப்பங்களும் நீங்கள் ஏற்படும் பொழுது தேவையான ஆலோசனைகளை உங்களது எக்ஸ்பர்ட் யாராவது இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. நீங்களாக மனசுல போட்டுட்டு குழப்பிட்டு இருக்க வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு குறைந்தாலும் உங்களுக்கு பெரிய அளவு பாதிப்புகள் எதுவும் கிடையாது. காரிய வெற்றிகள் இன்னைக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கு. நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க நண்பர்களே. பயணங்களின் போது கொஞ்சம் செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. பயணங்கள் மூலமாக செலவுகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு ஆரஞ்சு கலர் மற்றும் கோல்டு கலர் ரெண்டுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. நமது மீனம் டுடே rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 2 இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்கள் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபார ரீதியான சில முக்கியமான விஐபிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால விஐபிகள் அறிமுகம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அலுவலக பணிகளில் உங்களுக்கு ஆதரவான சூழ்நிலை உண்டு. உயர் அதிகாரிகள் கூட உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. எனவே விஐபிகள் சந்திப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அறிமுகங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. நல்ல ஒரு ஆதரவு பெருகும் நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு நெருக்கமான சூழ்நிலை இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு ஏற்படும். எனவே ஒற்றுமையான நல்ல சூழ்நிலை உங்க குடும்பத்துல இன்னைக்கு இருக்குங்க. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். எனவே உங்க மனசுல இருக்கக்கூடிய கவலை எல்லாம் நீங்கக்கூடிய வகையில் உங்களது திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. இல்லற வாழ்க்கை இணைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மனசுல கொஞ்சம் கொஞ்சம் சலனங்கள் வந்து போகலாம். மாலை நேரத்துல குழப்பங்கள் கொஞ்சம் இருக்கலாம். நீங்கள் குழப்பமான சூழ்நிலையில எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படலாம். இல்லை அப்படின்னா ஒரு 2 நாட்கள் நீங்க தள்ளி போடுவது, சில முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை தள்ளி போடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்க குழந்தைகள் கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சுபகாரிய முயற்சிகள் ஏதாவது செய்யறீங்க அப்படின்னா அதுல நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்குங்க. ஆனா சாயந்தரத்துக்குள்ளார உங்களுடைய சுபகாரிய புதிய முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.